வேலை வாய்ப்பிற்கான 100% உத்தரவாதத்துடன் MBA படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
AGS entertainment Kalpathi S Aghoram வழங்கும் பிரதீப் ரங்கநாதனின் டிராகன் வெற்றி நடை போடுகிறது.
எல்லாரும் விருச்சிக ராசின்னா என்ன தெரியுங்களா சொல்லுவாங்க? மனதளவில் இவங்களுக்கு எப்பொழுதும் ஒரு கன்ஃபியூஷன், ஒரு டென்ஷன், ஒரு குழப்பம், இவங்களுக்கு கொஞ்சம் குழப்பம் அதிகம் அப்படின்னு எல்லா அஸ்ட்ராலஜர்ஸும் விருச்சிக ராசினா டீஃபால்ட்டாக இதைத்தான் முதல் லைனாக சொல்லுவாங்க. ஆனால் நான் இதிலிருந்து முற்றிலுமாக வேறுபடுகிறேன்.
ம்.
ஒரு எதிரி எப்படி யோசிப்பாங்க அப்படிங்கிறத இவர்களே நன்றாக யோசிப்பார்கள்.
யோசிச்சுக்கலாம்.
அந்த நேரத்தில் இந்த ஒரு குழப்பம்ங்கிறது ஒரு குழப்பம் போல் தோன்றினாலும் இறுதி வெற்றி என்பது இவர்களுக்குத்தான்.
ம், ம்.
பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரர்கள்ட்ட ஒரு வம்பு வழக்கு வைத்து கொள்ளாமல் சமாதானமாக போவது புத்திசாலித்தனம். அவர்களை பிடிக்கலைன்னா நீங்கள் வேற பக்கம் ஒதுங்கி போகிறது இன்னும் சாமர்த்தியம்.
ம்.
ஏன்னா இவங்க ராசியாதிபதி செவ்வாய். நீங்கள் இவங்களை சீண்டி விட்டீங்க அப்படின்னா இவர்கள் பொதுவாகவே வீரம், வைராக்கியம், விடாப்புடியாக ஒரு விஷயத்தை பிடித்து மேலே வரக்கூடிய அமைப்பு என்பது இவர்களுக்கு ஏற்படும்.
ம், ம்.
நிறைய மறைக்கப்பட்ட விஷயங்கள், சூட்சுமமான விஷயங்களை எளிதாக இவர்களுக்கு புலப்படும். விருச்சிக ராசிக்காரர்கள் மைண்டுக்குள்ளர என்ன கணக்கு போடுறாங்கிறதை யாராலையும் அசஸ்மெண்ட்டே பண்ண முடியாது.
ம். IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட 23 வருட அனுபவமுள்ள astrologer vel shankar அவர்கள் தான் இருக்காரு. வணக்கம்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு பிரம்மன் எழுதிய விதிப்படி விருச்சிக ராசிக்காரர்களுக்கான வாழ்வியல் எப்படி இருக்கும் அப்படின்னு தான் பார்க்க போறோம். சொல்லுங்க.
காலபுருஷ ராசி மேஷத்திலிருந்து 8வது ராசியாக வரக்கூடியது இந்த viruchiga rasi. எல்லாரும் விருச்சிக ராசின்னா என்ன தெரியுங்களா சொல்லுவாங்க? ராசியில் சந்திரன் நீசம், சந்திரன் மனோகாரகன், மனதை குறிக்கக்கூடியது. மனதளவில் இவங்களுக்கு எப்பொழுதும் ஒரு கன்ஃபியூஷன், ஒரு டென்ஷன், ஒரு குழப்பம் அப்படின்னு இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்களுக்கு கொஞ்சம் குழப்பம் அதிகம் அப்படின்னு எல்லா அஸ்ட்ராலஜர்ஸும் விருச்சிக ராசினா டீஃபால்ட்டாக இதைத்தான் முதல் லைனாக சொல்லுவாங்க. ஆனால் நான் இதிலிருந்து முற்றிலுமாக வேறுபடுகிறேன்.
ம்.
ஏன் அப்படின்னா இவங்களுக்கு ராசியில் சந்திரன் உச்சந்தான். இந்த சந்திரன் என்பது இவர்களுக்கு பாக்யாதிபதி.
ம்.
பாக்யாதிபதி மட்டுமல்ல, இந்த சந்திரன் தான் இவர்களுக்கு பாதகாதிபதி.
அப்போ பாதகம்னா நமக்கு நெகட்டிவை கொடுக்கக்கூடியவர். அப்போ கெட்டவன் கெடுகிறான், கெட்டவன் கெடுகிறான்ங்கிற அமைப்பில் சந்திரன் வருகிறது. இதனால இவர்களுக்கு இந்த மனக்குழப்பமெல்லாம் குழப்பம் போல் தோன்றினாலும் இவர்களே இவர்களுக்கு ஆறாம் வீட்டுக்கு அதிபதியாக வருவதனால், இவர்களே இவர்களுக்கு எதிரி ஸ்தானாதிபதியாக வருவதனால், ஒரு எதிரி எப்படி யோசிப்பாங்க அப்படிங்கிறத இவர்களே நன்றாக யோசிப்பார்கள். அந்த நேரத்தில் இந்த ஒரு குழப்பம்ங்கிறது ஒரு குழப்பம் போல் தோன்றினாலும் இறுதி வெற்றி என்பது இவர்களுக்குத்தான். ஏன்னா என் எதிரி எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்கிறதான் நானே யோசிச்சுக்கிட்டு இருக்கிறேனே.
இந்த ராசிக்காரர்களுக்கு இவங்க சிறப்பான ஒரு
அதுதான் இவர்களுடைய ஒரு ஹைலைட்டான விஷயம். நிறைய விருச்சிக ராசிக்காரர்களுடைய வெற்றி ஃபார்முலா என்பது இதுதான். ஒரு குழப்பம் போல் புலம்புவது போல் தோன்றுவதெல்லாம் மற்றவர்கள் எவ்வாறு நம்மை அட்டாக் செய்ய நினைக்கிறார்கள் என்பதை இவர்களே யோசிப்பார்கள். இவர்களுடைய ராசிக்கு அதிபதி என்ன தெரியுங்களா? தேள்.
தேள்
கொட்டினா என்ன ஆகும் உங்களுக்கே நல்லா தெரியும். அதனால் விருச்சிக ராசிக்காரர்கள்ட்ட போய் நீங்கள் ஒரு வம்பு பிரச்சனைன்னு வச்சுக்காதீங்க. அதுதான் புத்திசாலித்தனம். எளிதாக இவர் விருச்சிக ராசி அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். நீங்கள் அவங்கள்ட்ட போய் சார் உங்கள் ராசி என்னென்னலாம் கேட்கணும்னு தேவையில்லை. நிறைய பேருக்கு பேர் என் அப்படிங்கிற எழுத்துல ஆரம்பிக்கும், இல்லைன்னா ஒய் அப்படிங்கிற எழுத்துல ஆரம்பிக்கும். ஒரு 90% இவங்கெல்லாம் விருச்சிக ராசி தான். ஏன்னா அந்த நட்சத்திரத்தை குறிகாட்டக்கூடிய எழுத்துக்கள் இந்த விருச்சிக ராசியில் தான் வருகிறது. இந்த ராசியாதிபதி செவ்வாய், இவர் தான் அஷ்டமஸ்தானத்துக்கு, அதாவது மேஷத்துக்கு அஷ்டமமாக வரக்கூடியது தான் இந்த viruchigam. இந்த செவ்வாய்ங்கிறது என்ன? எதிர்ப்புகளை முறியடிப்பது, கடுமையான உழைப்பை வெளிப்படுத்துவது. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் விருச்சிக ராசிக்காரர்கள் கொஞ்சம் தடாலடியாகத்தான் வேகமாகத்தான் போவார்கள். எதிர்ப்புகளை முறியடித்து, தடைகள் எவ்வளவு வந்தாலும் அதனை முறியடித்து மேலே மேலே வரக்கூடிய அமைப்பு என்பது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. விருச்சிக ராசிக்கு கொடுக்கப்பட்டுள்ள சின்னம் அப்படிங்கிறது தேள், ஸ்கார்பியோ. இந்த தேள் என்ன பண்ணுங்கிறது உங்களுக்கு நன்றாக தெரியும். பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரர்கள்ட்ட ஒரு வம்பு வழக்கு வைத்து கொள்ளாமல் சமாதானமாக போவது புத்திசாலித்தனம். அவர்களை பிடிக்கலைன்னா நீங்கள் வேற பக்கம் ஒதுங்கி போகிறது இன்னும் சாமர்த்தியம். ஏன்னா இவங்க ராசியாதிபதி செவ்வாய். நீங்கள் இவங்களை சீண்டி விட்டீங்க அப்படின்னா அவர்கள் அதனை உள்ளே வைத்து கொண்டு தக்க நேரத்தில் வெளிப்படுத்துவார்கள் அப்படின்னு சொல்றது தான் நிதர்சனமான உண்மை.
என்னுடைய அனுபவத்தில் நிறைய விருச்சிக ராசிக்காரர்கள் ஒரு விஸ்வரூப வெற்றி என்பதை வாழ்நாளில் பெறுகிறார்கள்.
ம் ம்
இவர்களுக்கு தனஸ்தானாதிபதியாக வரக்கூடியது குரு, இவர்களுக்கு ஜீவனாதிபதியாக வரக்கூடியது சூரியன். இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, ராசியாதிபதி செவ்வாய் ராசிக்கு 3ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில் உச்சம். இவர்களே இவர்களுடைய வெற்றி ஸ்தானத்தில் உச்சமடைகிறார்கள். இவர்களுடைய நட்சத்திரமே இவர்களுடைய வெற்றி ஸ்தானத்தில் வந்து அமர்கிறது.
ம்
குறிப்பாக அவிட்ட நட்சத்திரத்தில் செவ்வாய் உச்சமடையும் பொழுது விருச்சிக லக்னத்துக்காரர்களாக இருந்தாலும் விருச்சிக ராசிக்காரர்களாக இருந்தாலும் ஒரு விஸ்வரூப வெற்றி என்பதை பெறுகிறார்கள்.
ம்
அதிகப்படியான கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் வாழ்வின் தொடக்கத்தில் விருச்சிக ராசிக்காரர்கள் அனுபவிக்கிறார்கள். அதற்கு பிறகு இவர்கள் படிப்படியாக போராடி போராடிதான் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் இவர்கள் வந்து முன்னேறுகிறார்கள்.
ம்
ஏன்னா இவர்களுடைய ராசியாதிபதி பாதகஸ்தானத்தில் நீசம்.
ம்
இப்போ விருச்சிக ராசினா சந்திரன் ராசியில வந்து உட்காரும் பொழுது அது நீசபங்க ராஜயோகமாக வந்து அமர்ந்தாலும், கல்வி சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும், வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும், தொடக்கத்தில் ஏதோ ஒரு விஷயத்தை இழந்து பிரிந்து பிறகுதான் இவர்கள் அந்த விஷயத்துக்கு வந்து அடைகிறார்கள்.
ம் ம் ம்
இவர்கள் பொதுவாகவே வீரம், வைராக்கியம், விடாப்பிடியாக ஒரு விஷயத்தை பிடித்து மேலே வரக்கூடிய அமைப்பு என்பது இவர்களுக்கு ஏற்படும்.
ம்.
நிறைய மறைக்கப்பட்ட விஷயங்கள், சூட்சுமமான விஷயங்களை எளிதாக இவர்களுக்கு புலப்படும்.
இல்லை, இப்போ இந்த மறைக்கப்பட்ட விஷயங்கள், சூட்சமமான விஷயங்கள்லாம் என்ன?
இப்போ இந்த ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டுன்னெலாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, குற்றவியல் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த தவறை யார் பண்ணினார், இந்த தப்பை யார் பண்ணினார், மனித கண்களுக்கு மேலோட்டமாக பார்க்கும்போது புலப்படாது.
ஆ. ம் ம். கண்டுபிடிக்கிறது ஒரு விஷயத்த. ஆ ஆ.
இந்த கிரிமினாலஜின்லாம் ஒரு சப்ஜெக்ட்லாம் சொல்கிறாங்க பாருங்களேன்.
ம் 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 ம்.
இவங்க வந்தாங்கன்னா அந்த தடயத்தை வச்சு அந்த விஷயம் யாருன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. இதனால தான் நிறைய விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு, இராணுவம், மிலிட்ரி போன்ற துறைகள்லாம் ரொம்பவும் சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் இவர்களை பார்க்க முடியும்.
இன்வெஸ்டிகேஷன் அப்படின்ற விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க.
இன்வெஸ்டிகேஷன், இந்த இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம் அப்படின்லாம் இப்போ சொல்கிறாங்க பாருங்கள்.
ஆ.
அதிலெல்லாம் நீங்கள் இந்த விருச்சிக ராசிக்காரர்களை நிறையா பார்க்க முடியும்.
ஓகே.
விருச்சிக ராசியாதிபதி செவ்வாய் ராசிக்கு 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில் உச்சமடைகிறார்னு நான் சொன்னேன்.
ம் ம் ம்
அது சனி பகவானுடைய வீடு.
ம் ம்
அந்த மகரம் என்பது காலபுருஷ ராசிக்கு 10ஆம் வீடாக வருகிறது.
ம்
அப்போ அது 10ன்னது தொழில். தொழிலில் தான் வெற்றி இவர்கள் அடைய முடியும். அந்த சனி பகவான்கிறவர் வந்த உடனே இந்தாப்பா அப்படின்னு ஒரு வெற்றியை தூக்கி கொடுக்க மாட்டார்.
ம் ம் ம்.
ஒரு ஆரம்பத்தில் ஒரு தோல்வி, ஒரு அவமானம், அதற்கு பிறகு கிடைக்கக்கூடிய வெற்றி, ஆனால் நிலையான வெற்றி என்பது இவர்களுக்கு ஏற்படும்.
கஷ்டப்படணும். ம் ம் ம்
இவர்களுக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானம் காலபுருஷ ராசிக்கு 9ஆம் வீடாக வருகிறது. இந்த தனஸ்தானாதிபதி இவர்களுக்கு 3ஆம் வீட்டில் நீசம் பெறுகிறார். அப்போ இவர்களுடைய கூட பிறந்தவங்களுக்கு, தன்னை சார்ந்தவர்களுக்கு நிறைய இவர்கள் தனத்தை கொடுக்க வேண்டிய அமைப்பு என்பது இவர்களுக்கு ஏற்படும். கூட பிறந்தவங்களுக்கு செய்கிறது சுபவிரயமாக தான் எடுத்துக்கணும். நட்புகளுக்கு வரும் பொழுது இவர்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஆனால் விருச்சிக ராசிக்காரர்கள் மைண்டுக்குள்ளர என்ன கணக்கு போடுறாங்கங்கிறதை யாராலையும் அசஸ்மெண்ட்டே பண்ண முடியாது. அமைதியாக இருப்பார்கள். ஆனால் அவர்கள் சாதிக்க வேண்டிய அனைத்து விஷயங்களையும் அவர்கள் சாதித்து விடுவார்கள். ஒரு முறை தோல்வி அடைந்தால் கண்டிப்பாக பல முறை அதை யோசித்து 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 அவர்களே தங்களை பதப்படுத்தி கொள்வார்கள், தங்களை பக்குவப்படுத்தி கொள்வார்கள். இவர்களுக்கு 4ஆம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் 6ஆம் வீட்டில் நீசமடைகிறார், 12ஆம் வீட்டில் உச்சமடைகிறார். இப்போ இந்த இடம் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் பூமி சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் இவர்கள் வாங்கும் பொழுது கொஞ்சம் கவனம் தேவை. ஏன் அப்படின்னா 6ஆம் வீட்டில் நீசம் அடையும் பொழுது இவர்கள் கடன் வாங்குகிறார்கள். அந்த கடனில் இவர்கள் ஏமாறுகிறார்கள். ஏன்னா இவர்களுக்கு அஷ்டமாதிபதியாக வர்றது புதன். அப்போ புத்திசாலித்தனத்தை வைத்திருக்கக்கூடிய நபர் இவரை எளிதாக ஏமாற்றுகிறார். இதே பாயிண்ட்டை நான் மேஷராசிக்கு சொல்லியிருப்பேன். மேஷராசிக்கும் 6ஆம் வீட்டுக்கு அதிபதியா புதன் வருது, விருச்சிக ராசிக்கு அஷ்டமாதிபதியாக புதன் வருகிறது. அப்போ நமக்கிட்ட புத்திசாலித்தனம் இல்லை, இவர் ரொம்ப புத்திசாலித்தனமா இருக்கிறாருன்னு நம்பி யாரை இவர்கள் சரணாகதி அடைகிறார்களோ அவர்களால் இவர்கள் ஏமாற்றப்படுகிறார்கள். அந்த ஏமாற்றம் கண்டிப்பா விருச்சிக ராசிக்கு வரும். அதை இவர்கள் பாடமாக எடுத்துக்கொண்டு இவர்கள் படிப்படியாக மேலே வந்து விடுவார்கள். ஒரு சின்ன ஏமாற்றத்துக்கு பிறகு கண்டிப்பாக ஒரு பெரிய வெற்றி என்பது இவர்களுக்கு ஏற்படும். அந்த ஏமாற்றத்துக்காக இவர்கள் ஒரு வம்பு வழக்கு அப்படின்னு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை என்பது இவர்களுக்கு ஏற்படும். இவர்களுக்கு பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இவர்களுக்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் உச்சமடைகிறார். இந்த 9ஆம் இடம் என்பது காலபுருஷ ராசிக்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானம். சொத்துக்கள் அந்த குழந்தை பிறப்புக்கு பிறகு இவர்களுக்கு மளமளமளவென்று ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. இவர்களுடைய சொத்துக்களை அந்த குழந்தைகள் நன்றாக அனுபவிக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. இவர்களுக்கு 6ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது இவர்களுக்கு 9ஆம் இடத்துக்கு 10ஆம் இடமாகவும் 10ஆம் இடத்துக்கு 9ஆம் இடமாகவும் வருகிறது. ஜீவனாதிபதி இவர்களுடைய 6ஆம் வீட்டில் உச்சம் அப்படிங்கிறதுனால நிறைய விருச்சிக ராசிக்காரர்களை அரசாங்கத்தில் உயர் பதவியில் உயர்நிலையில் ஆணையிட்டால், ஒரு கமாண்டு கொடுத்தா அதை ஒபே பண்ணுறதுக்கு நிறைய டீம் ஆஃபீஸர்ஸ் ஒர்க் பண்ணக்கூடிய ஹை போஸ்ட், ஹை ஸ்டேட்டஸில் விருச்சிக ராசி.
ம் ம் ஆ ஹையர் பொசிஷனில் தான் இருப்பாங்க. ஓகே.
பேரை பார்த்தாலே எண்ணில் ஆரம்பிக்கும், அதெல்லாம் வந்து ஒயில் ஆரம்பிக்கும்.
ம் ம்
இதெல்லாம் விருச்சிக ராசி நபர்களை நீங்கள் அதிகம் காண முடியும்.
ம்
இப்போ இவர்களுடைய ஆறாம் வீட்டில் இவர்களுக்கு ஆட்சி பலம், சூரியனுக்கு உச்ச பலம்.
ம்
அப்போது சூரியன்கிறது எனர்ஜி, எரிபொருள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். இந்த solar power, petrol bunk, energy, gas station, இதெல்லாம் இந்த எரிபொருள், இது சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலும் இவர்களை நாம் உயர்நிலையில் பார்க்க முடியும்.
ம் ம் ம்
இவர்களுக்கு ஏழாம் இடம் என்பது இவர்களுடைய திருமண வாழ்வை குறிகாட்டுகிறது.
ம் ம்
இவர்களுடைய ஏழாம் இடத்தின் அதிபதி இவர்களுக்கு ஐந்தாம் வீட்டில் உச்சம்.
ம்
இந்த இவர்களுடைய ஐந்தாம் வீடு என்பது காலபுருஷ ராசிக்கு 12ஆம் வீடு என்று வருவதனால் திருமண வாழ்வில் ஏற்படக்கூடிய அந்த செலவுகளெல்லாம் வந்து இவர்கள் ஒரு சுப செலவுகளாகத்தான் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ம் ம்
ஒருவேளை இவர்களுக்கு சுக்கிரன் 11ஆம் வீட்டில் நீசம் அடைந்தாலும் அது லாபஸ்தானம் என்று வருவதனால் இந்த திருமண வாழ்வை இவர்கள் கச்சிதமாக கையாள்வதற்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து பழக வேண்டும்.
ம்
ஏன் அப்படின்னா இவங்க ராசியாதிபதி செவ்வாய் அப்படிங்கிறதுனால சில நேரத்தில் தங்களை மீறி சில வார்த்தைகளை பேசி விடுவார்கள்.
ம் ம்
இப்போ இவர்களுக்கு ஏழாம் வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன், இவர்களுக்கு ஐந்தாம் வீட்டில் உச்சம், 11ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் நீசம் என்று வந்தாலும் அது லாபத்தில் தான் நீசம் அடைகிறது.
ம் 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 ம்
அப்போ இவர்களுடைய திருமண வாழ்வை இவர்கள் சாஃப்டாக கொண்டு போகணும் அப்படின்னா இவர்கள் கொஞ்சம் வார்த்தைகளை பவ்யமாக, அதாவது மற்றவங்களை ஹர்ட் பண்ணாமல் ஒரு வேகமாக இல்லாமல் கொஞ்சம் மென்மையாக கையாண்டால் கண்டிப்பாக திருமண வாழ்வில் ஒரு நல்ல முன்னேற்றம், அதன் மூலம் அனுகூலம் என்பது இவர்களுக்கு ஏற்படும்.
ம் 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 ம்
இவர்களுக்கு அஷ்டமாதிபதியே லாபஸ்தானத்துக்கும் அதிபதியாக வருவதனால் இந்த லாபஸ்தானாதிபதி என்பது மேஷத்திற்கு ஆறாம் வீட்டுக்கு அதிபதியாக வருவதனால் கடன் சம்பந்தப்பட்ட விஷயம், அதிலும் நூதனமான கடன்,
ம் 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 ம்
இந்த டிஜிட்டல் கடன்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, பார்த்தா அது என்னமோ கிரெடிட் கார்டு கடன் தான் நம்ம நினச்சிக்குவோம்.
ம் ஆமாம்.
ஆனால் இந்த கந்து வட்டி, மீட்டர் வட்டி எல்லாம் சொல்கிறாங்க பாருங்கள், அதெல்லாம் விட பல மடங்கு நம்ம வந்து இன்ட்ரெஸ்ட் கட்ட வேண்டிய சூழ்நிலையெல்லாம் ஏற்படும்.
ம் ம்
இந்த விஷயம்லாம் ஆரம்பத்தில் இவர்களுடைய கண்ணை மறைத்து விடும்.
ம்
என்னப்பா இவ்வளோ கொடுத்தா போகிறோம், இவ்வளோ தானே நம்ம கடன் வாங்குறோம்னு நினச்சி கொள்வாங்க. அந்த பீரியட் பார் ஆயிடுச்சுன்னு வைங்க, இவர்கள் கட்ட வேண்டிய அமௌண்ட்டு ரொம்பவும் ஜாஸ்தியாக இருக்கும்.
ம் ம்
இந்த மாதிரி விஷயத்திலெல்லாம் விருச்சிக ராசிக்காரர்கள் கொஞ்சம் எளிதாக ஏமாற்றம் அடைந்து விடுவார்கள் பண விஷயத்தில்.
பண விஷயத்தில்.
இதை மட்டும் அவர்கள் கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டும்.
ம்
ஏன்னா இவர்களுக்கு தனஸ்தானாதிபதி தான் தனகாரகன் குரு.
ம்
இவர்களுடைய வெற்றி ஸ்தானத்தில் குரு பகவான் நீசமடைகிறார். இதை மட்டும் அவர்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். மேலும் இவர்களுக்கு பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியான சந்திரன் என்பவர் இவரது ராசியில் நீசம், 7ஆம் இடத்தில் உச்சம். அப்போது திருமண வாழ்வு என்பது இவர்களுக்கு பொதுவாக ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும். ஏன்னா 7ஆம் இடம் என்பது காலபுருஷ ராசிக்கு 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனஸ்தானத்துக்கு அதிபதியாக வருகிறது. நிறைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த காதல் திருமணம் என்பதும் ஏற்படும். ஏன்னா இவர்களுக்கு 5ஆம் வீட்டில் சுக்கிரன் உச்சம் என்பதும் 7ஆம் வீட்டில் சந்திரன் உச்சம் என்பதும் இவர்களுக்கு லவ் மேரேஜ் நிறைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். இவர்களுடைய ஜீவனாதிபதி 10ஆம் இடம். இவர்களுடைய ஜீவனாதிபதி என்பது மேஷத்துக்கு 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த சூரியன் சிம்மத்தை குறிகாட்டுது. 5ஆம் இடம்ங்கிறது நான் என்ன சொல்லியிருக்கிறேன் ஏற்கனவே, கேளிக்கைகள், இந்த மாதிரி ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், மதிமயங்குவது, இதெல்லாம் இவர்களுக்கு தொழில் ஸ்தானமாக வருது. அப்போது பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸு, பெரிய பார் வைத்து நடத்துவது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து இவர்கள் நடத்தலாம். அதெல்லாம் இவர்களுக்கு டிஃபால்ட்டாகவே வரும். பெரிய இந்த கிளப்பு வைத்து நடத்துவது, ரிசார்ட் வைத்து நடத்துவது. இப்போது நம்ம சினிமா தேட்டரில் போய் நம்ம உல்லாசமாக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு, கேளிக்கை தானே, அந்த மாதிரி சினிமா தேட்டர் கட்டுவது, இதெல்லாம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல வருமானத்தை ஈட்டக்கூடிய அமைப்பு. ஏன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய விஸ்வரூபமான ஒரு விஷயத்தை பண்ணும் பொழுது அதில் எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும், அது அரசாங்கமாக இருந்தாலும் அல்லது தனிநபராக இருந்தாலும் அதனை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் என்பது இவர்களுக்கு இயற்கையாகவே உண்டு. ஏன்னா ராசியாதிபதி செவ்வாய், போர்க்கிரகம், பராக்கிரமம், வீரம், எந்த ஒரு எதிர்ப்பு வந்தாலும் தடைகளை உடைத்தெறிந்து ஒரு முறை நான் வீழ்ந்தேன், ஆனால் திரும்ப திரும்ப நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, அது இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நன்றாகவே பொருந்தும். இவர்களுக்கு லாபஸ்தானாதிபதி இவர்களுடைய லாபஸ்தானத்தில் ஆட்சி உச்சம். அது வந்து இவர்களுக்கு ஒரு நிகரற்ற லாபத்தை ஏற்படுத்தும். இவர்களுடைய லாபஸ்தானாதிபதி காலபுருஷ ராசிக்கு 6ஆம் ராசியாக வருகிறது. அதனால இந்த 6ஆம் இடம்ங்கிறது பணம் சம்பந்தப்பட்ட விஷயம், கடன் சம்பந்தப்பட்ட விஷயம், நிறைய இந்த இன்சூரன்ஸு ஏஜென்ட்டு இந்த மாதிரியெல்லாம் நம்ம இவர்களை இந்த ஃபினான்ஷியல் பேஸ்டு செக்டர்ஸ்லலாம் அதை வைத்து நடத்தக்கூடிய பெரிய பெரிய சாம்ராஜ்யத்துக்கு தலைவர்களாக இவர்கள் இருப்பார்கள். நிறைய பேரை நம்ம இதில் பார்க்க முடியும். இவர்களுடைய விரயஸ்தானாதிபதி சுக்கிரன் இவர்களுக்கு 5ஆம் இடத்தில் உச்சம்.
ஐந்தாம் இடம்ங்கிறது குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம். அதனால் இவர்களுடைய விரயம் பின்னாளிலெல்லாம் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அனுகூலமான சுப விரயமாகத்தான் இருக்கும்.
ம் ம்
இதுதான் விருச்சிக ராசிக்காரர்களுடைய இந்த 12 பாவங்களுடைய துவாதச பலன்கள்.
ஓ, விருச்சிக ராசிக்காரங்களுடைய அந்த மைனஸ் என்ன, ப்ளஸ் என்ன?
விருச்சிக ராசிக்காரர்களுடைய பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு, எவ்வளவு அடி வாங்கினாலும் இவர்கள் மேலே வந்து விடுவார்கள்.
ம்
இவர்கள் அமைதியாக இருப்பது போல் இருந்தாலும் இவர்கள் உள்ளுக்குள் அமைதியாக இருப்பதில்லை. ஆனால் இவர்கள் உள்ளுக்குள்ள என்ன கால்குலேஷன் போடுறாங்கங்கிறத யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. எந்த நேரத்தில் அதனை வெளிக்கொண்டு வர வேண்டுமோ கண்டிப்பாக அதனை வெளிக்கொண்டு வரக்கூடிய அமைப்பு என்பது இவர்களுக்கு உண்டு.
ம் நியூ plus Minus.
இதுதான் இவர்களுடைய பெரிய plus point. Minus point, இவர்கள் தொழில்நுட்பம் சம்பந்தப்பட்ட ஒரு சில விஷயங்களில் கொஞ்சம் ஏமாந்து விடுகிறார்கள்.
ம்
அதை மட்டும் இவர்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா இவங்களுக்கு அஷ்டமாதிபதியாக வரக்கூடியது புதன். இந்த புதன் என்பது நூதன காரகன், நொவல் டெக்னாலஜியை குறிகாட்டக்கூடியது புதன்.
ம் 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 ம்
நூதனமான ஒரு விஷயங்கள், ஒரு கருவிகள் வாங்கும் பொழுது, இல்லை நூதனமான ஒரு தொழில்நுட்பம் சம்பந்தப்பட்ட விஷயம், அது வந்து எதுவாக வேணாலும் அவர்களுடைய தொழில் துறை சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கலாம்.
ம் ம் அதில்
அங்கே வந்து இவர்கள் கொஞ்சம் ஒரு முறை ஏமாறுவார்கள், ரெண்டாவது முறை இவர்கள் ஏமாறுவார்கள்னு நம்ம சொல்ல முடியாது.
இப்போ விருச்சிக ராசி பெண்கள் அவங்களுடைய வாழ்வியல் எப்படி இருக்கும்?
விருச்சிக ராசி பெண்களுக்கும் ராசியாதிபதி செவ்வாய்ங்கிறதுனால அந்த ஒரு போர் குணம், அந்த ஒரு ஒரு எந்த தடை வந்தாலும் அதனை தகர்த்திடக்கூடிய ஆற்றல் நிறைய உண்டு.
ம்
இதை நிறைய அந்த விருச்சிக ராசி பெண்கள்லாம் அந்த காவல்துறையிலலாம் நம்ம வந்து இவர்களை பார்க்க முடியும்.
ம் ம்
இவர்களுக்கு இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு தான். ஆனால் அந்த பேசும் பொழுது கொஞ்சம் பவ்யமாக, கொஞ்சம் அமைதியாக பேசும்போது அந்த குடும்ப வாழ்வில் இவர்களுக்கு அனுகூலமான பலன்கள் என்பது கண்டிப்பாக ஏற்படும்.
ம் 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 இப்போ விருச்சிக ராசிக்கான கீ வேர்ட்ஸ்னா என்ன?
விருச்சிக ராசிக்கான கீவேர்டு உழைப்பு, உழைப்பு, உழைப்பு தான்.
ம்
அதுதான் இவர்களை மேலும் மேலும், ஏன்னா இவங்களுடைய வெற்றி ஸ்தானத்துக்கு அதிபதி சனி, வெற்றி ஸ்தானத்தில் செவ்வாய் உச்சம்.
ம்
அந்த சனி அப்படிங்கும் பொழுது கடினமான உடல் உழைப்பு தான் இவர்களுடைய வெற்றி ஃபார்முலா.
இவங்களுக்கு அந்த உகந்த கடவுள்?
ராசியாதிபதி செவ்வாயினாலே முருக வழிபாடு, இவர்களுக்கு ஜீவனாதிபதி சூரியன் அப்படிங்கும்போது சிவ வழிபாடு.
ஆ ம்
இது ரெண்டுமே இவர்களுக்கு அனுகூலமான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும்.
ம்
குரு வழிபாடு இவர்களுக்கு மேலும் மேன்மையை கொடுக்கும். குருவை வழிபடும் பொழுது இவர்களுடைய அந்த டென்ஷன், கோபம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ஒரு கட்டுக்குள் வந்து மேலும் நல்ல கான்சன்ட்ரேஷனை டெவலப் பண்ணக்கூடிய அமைப்பாக வரும். குறிப்பாக விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கல்வி மேலே ரொம்ப நாட்டம் வரணும்னா குரு வழிபாடு செய்வதும், குருவுக்குண்டான மஞ்சள் புஷ்பராகத்தை அணிவதும் இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு.
ம் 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 ம்
மஞ்சள் புஷ்பராகத்தை நீங்கள் போடும்போது தேதியிலோ இல்லை மாத வருட கூட்டு எண்ணிலோ 6ஆம் எண் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும்.
ம் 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 இவங்களுக்கான அந்த ராசிகள்ன்றது விருச்சிக ராசிக்காரர்கள்.
ராசிக்கு அதிபதி செவ்வாய்.
ம்
செவ்வாய்க்கு வந்து பவளத்தை இவர்கள் அணியலாம்.
ம். ம்.
ஆனால் பவளம் அணியும் போது கொஞ்சம் உடல் உஷ்ணம் ஏற்படும். விருச்சிக ராசிக்காரரோ விருச்சிக லக்னக்காரரோ உடல் உஷ்ணம் இல்லாத பொழுது அந்த பவளத்தை அணிந்து கொள்ளலாம்.
ம். ம்.
இப்படி உடல் உஷ்ணம் அதிகமாக இருந்தால் மாணிக்கம் அப்படிங்கிற ஒரு ரத்தினத்தை இவர்கள் அணிந்து கொள்ளலாம்.
ம். ம். இப்போ ஒரே வரியில விருச்சகத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
மறைத்து வைக்கக்கூடிய சூட்சுமமான பொருட்களுடைய மொத்த உருவம் தான் இந்த விருச்சிக ராசி. இதற்கு வந்து குறிகாட்டக்கூடியது ஒரு ஆழமான கிணறு.
ம்.
கிணத்துக்குள்ள என்ன இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. அது மாதிரி இவங்களுடைய ஆழ் மனதில் இருக்கக்கூடிய கணக்கு என்ன, சிந்தனைகள் என்ன அப்படிங்கிறதை இவர்களாகவே வெளிப்படுத்தும் பொழுதுதான் நாம் உணர முடியும். இவர்கள் அதனை எல்லா நேரத்திலும் வெளிப்படுத்த மாட்டார்கள். ஆனால் கண்டிப்பாக ஒரு விஷயத்தை சொல்வதை விட செய்வதன் மூலம் அந்த தக்க நேரத்துக்காக காத்திருப்பார்கள்.
ம். ம்.
அந்த நேரத்தில் அந்த விஷயத்தை வெளிப்படுத்தி ஒரு விஸ்வரூப வெற்றியை கண்டிப்பாக விருச்சிக ராசிக்காரர்கள் பெறுவார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இது ஜாதகத்தில் அவங்களுடைய அந்த யோக திசைகள், யோக புத்திகள் வரும் பொழுது அது வெளிப்படும்.
ம். ம். ம்.
சிலருக்கு கொஞ்சம் சீக்கிரம் வரும், சிலருக்கு கொஞ்சம் பின்னாளில் வரும்.
ஒரு ரகசியத்தின் கூடாரமா இருப்பாங்க விருச்சிக ராசிக்காரங்களாலே.
ஆமாம், கண்டிப்பாக அதுதான் நிதர்சனமான உண்மை.
அந்த விருச்சிக ராசிக்காரங்க பத்தி நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.
வேலைவாய்ப்பிற்கான 100% உத்தரவாதத்துடன் MBA படிக்க இன்றைய ஆட்சி பிசினஸ் ஸ்கூலில் சேருங்கள்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
AGS entertainment கல்பாத்திய சகோரம் வழங்கும் பிரதீப் ரங்கநாதனின் டிராகன் வெற்றி நடை போடுகிறது.